வாங்க, ஒன்னா நம்பர் வாங்க. ஒரு நிமிஷம் இருங்க. பொறுப்பு இருந்தா சொல்லுங்க. சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Michael and sons Mary's hotel சார்பாக ஐநூத்தி ஒரு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள்.
இங்கிட்டு வாங்க, பார்த்து வாங்க. அங்கிட்டு அக்கா அங்கிட்டு வாங்க.
அண்ணா, இந்த கமிட்டி அந்த பிளக்ஸ் ஆடுது, பிளக்ஸ் எழுதி கட்டி விடுங்க. சுரேஷ்
கட்டிட்டே இருக்கு, காத்துக்கு ஆடுது, ஆடட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசில் நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சாலூர் முத்துமாரியம்மன் கபாடி குழு சார்பாக கலன் கவின் சார்பாக இருநூத்தி ஒன்று, Michael and sons Mary's hotel உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்கள் ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா கட்டுடன் மேனியா ஐயன் வளர்த்த காளையா
ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா
வீரர்களே கள்ளம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்புமிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா? சீட்டிய நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா?
ஒரு காலையா கட்டுடன் மேனியா ஐயன் வளர்த்த காளையா?
இந்த மன்னாரு, ஏய் மன்னாரு, ஒரு நிமிஷம்.
இங்க வா.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டத்தாம்பட்டி பழனிவேலன் பர்னிச்சர் சாமி அவர்களை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.